வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, EPFO உறுப்பினர்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ வாங்க, நாம் அப்போ வீடியோக்குள்ளே போகலாம். EPFO 2023-24 நிதியாண்டில் வெளி செல்லும் உறுப்பினர்களுக்கு வட்டி செலுத்த தொடங்கியுள்ளது. நிறுவனம் இந்த ஆண்டு வட்டி வீதத்தை 8.25% நிர்ணயித்துள்ளது. இந்த ஆண்டு இதுவரை 23 0.4 லட்சம் கிளைம்களை தீர்த்துவிட்டதாகவும், அனைத்து கிளைம்களும் மொத்தம் ரூபாய் 9260 கோடி செலுத்தியுள்ளதாக EPFO தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தகவல்களை EPFO தளம் மூலம் பகிர்ந்துள்ளது. பிப்ரவரி 10, 2024 அன்று 2023-24 நிதியாண்டுக்கான வட்டி விகிதம் 8.25% நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக EPFO அறிவித்தது. அதே சமயம் முந்தைய 2022-23க்கான வட்டி விகிதம் 8.15%ஆகவும், 2021-22க்கான வட்டி விகிதம் 8.10%ஆகவும் இருந்தது. வட்டி விகிதம் EPFO மத்திய அறங்காவலர் குழுவால் தீர்மானிக்கப்படுகிறது. ஸோ இது பற்றி நியூஸு EPFO தன்னோட எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. Already settled claims 8.25% per annum. Rate of interest is calculated on the basis income on the equity investment EPFO. Already 8.25% இன்ட்ரெஸ்ட்டை செலுத்திட்டோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி இன்னொரு எக்ஸ் வலைதள பதிவில் பாருங்கள். இந்த interest have received rates since notified being the paid current outgoing members in the final PF settlements. அதாவது இப்போது கரண்டாக க்ளோஸ் பண்ணி போகிற எல்லாருக்குமே, PF செட்டில்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணி போகிற எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்ட்டையும் சேர்த்து கொடுக்குறத அவங்க அறிவிச்சுக்கிறாங்க. ஸோ இதிலே எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய PF பேலன்ஸை செக் பண்ணி பாருங்கள், இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்துடுச்சா அப்படின்னு. வந்துட்டுனா நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.